இந்த பரிசு
ஒரு டைம் டேபிள் சொல்லு சொல்லு.
ஒரு டைம் வா. Tie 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 நோக்கியா நோக்கியா. Super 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 super. கருமையா இருக்கா கருமையா ஈசன் இந்த மாதிரி ஆளக்குடி நாம
ஒரு குக்கர் பா, ஒரு குக்கரியா.
டை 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 நோக்கியா நோக்கியா. நல்ல அருமை,
அன்னை பாய் சார்பா ஒரு குக்கர். வாழ்த்துக்கள் பா.
நல்ல நல்ல மாட்டுக்கார பாராட்டணும்.
பா உண்மையிலே பாருங்கண்ணா.
வெள்ளை புல்லட்டு. டை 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 நோக்கியா நோக்கியா.
ஒரு டைனிங் டேபிள் பா.
ஒரு டைம்
கேள்வி அவங்களை கேட்டு
சுற்றுச்சூழல் அமைச்சர் மெய்யனாளர் ஒரு டைனிங் டேபிள் பா.
ஏன் அவங்களை கேட்டுக்கிறீங்க?
வெள்ளை வெள்ளை பிரேர பண்ணி சின்ன
மாட்டை கொண்டு வாங்க. ஒரு மாட்டுக்கு நாலு பேருக்கு மேல அளவு இல்லை.
இச்சடி ரமேஷ் பேக்கரி வழங்க ஒரு சிறப்பு ரொக்க பரிசுப்பா.
இச்சடி ரமேஷ் பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு. இச்சடி ரவி பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு.
போலீசார் பண்ணுங்க. நாலு பேருக்கு
இச்சடி ரவி பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு. புடிச்சு பாப்பா, அப்படி பாப்பா.
அலோவ் பண்ணாதீங்க.
சுற்றுலாத்துறை.
ஓகே, யாரும்
ஏறி ஏறி கூடாது.
ஒரே ஒரு பிடிப்பா. அருமை அருமை. Super super super. ஏய் உள்ள வராங்க. மாடு வெட்டி விட்டு வாங்க வாங்க. தட்டு.